வணக்கம். இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி வீட்டில் கஷ்டம், எங்கள் வீட்டில் வந்து எல்லாமே தப்பாகவே நடக்குது அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறாங்க. இதுக்கு மெயினான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு வீட்டில் குலதெய்வத்தோட வாசம் இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் ஏகப்பட்ட கஷ்டங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு செய்வன பாதிப்பு வச்சாலும் சீக்கிரமாக வந்து உங்களை பாதிக்கக்கூடும். குலதெய்வம் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பாதுகாப்பு, இல்லைன்னா உங்களுக்கு எல்லா விதமான கஷ்டமும் ஏற்படும். அதை எப்படி நம்ம சரி பண்ணுறது, குலதெய்வத்தை எப்படி ஒரே நாளில் வீட்டுக்குள்ளே வர வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவைப்படுற பொருள் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பச்சை கலர் துணி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு பேர் வந்து விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்க. இந்த மஞ்சளை இப்படி வச்சுருங்க. இது வந்து நிலக்கரி. நிலக்கரி வந்து த தன ஆகர்ஷணம் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். அதே மாதிரி குலதெய்வத்தை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய ஒரு பொருள். அதனால் இதையும் வைக்கிறோம். அடுத்தது நமக்கு தேவைப்படுற பொருள் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் எப்படி இருக்கும்னா இப்படி தான் இருக்கும். இது நார்மல் கற்பூரம் மாதிரி இருக்காது. இதுதான் பச்சை கற்பூரம். இதை இதோடு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நமக்கு தேவைப்படுற பொருள் ஒரு ஒரு ரூபாய் நாணயம். ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று தேவை. அதை இதோடு வச்சுருங்க. அதன் பிறகு நமக்கு தேவைப்படுற பொருள் ஒரு எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழம்ன்றது வந்து தேவக்கனின்னு சொல்லுவாங்க. இது வந்து நமக்கு தெய்வங்களை ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான கனி. இதையும் இதோடு சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் சேர்த்து இது எல்லாத்தையும் சேர்த்து இப்படி இப்படி சுற்றி ஒரு பச்சை கலர் ரப்பர் பேண்ட் எடுத்துக்கங்க.
இதில் வந்து இப்படி பச்சை கலர் ரப்பர் பேண்ட் வச்சு ஒரு முடிச்சு போட்டுருங்க. இதை வந்து என்ன செய்யணும், இந்த மூட்டையை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு வாசல், அதாவது நிலைக்கதவுன்னு சொல்லுவாங்க, வீட்டு வாசல், அந்த வாசல் படிக்கு வெளிப்பக்கமாக கட்டக்கூடாது, உள்பக்கமாக கட்டணும். வீட்டு வாசப்படிக்கு உள்பக்கமாக கட்டணும். அப்படி கட்டினீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு அன்னைக்கே வரும். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே விலகும். பண கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், நோய் நொடிகள் எல்லாமே விலகிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த ஒரு அற்புதமான எளிமையான thanthrigam-த்தை எல்லாரும் பயன்படுத்தி குலதெய்வ அருளோடு ரொம்ப சந்தோஷமாக வாழணும்னு வாழ்த்துருவோம். நன்றி.
அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பணவசிய தாந்திரிக புத்தகம் வெறும் நூறு ரூபாய் மட்டுமே. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும்.